ூறுநூற்றி நிறை முன்னூறு பதினூற்றி நூற்றி நாலு யாபோ அறுபது நம்ம நூற்றாம்பெரு நானூற்றி எவ்வளவு ஐந்து வந்து பதினொன்னூ நாலு யாரு ஐந்து யாபை அறுபது டெம்பை ஐந்து ஏனால் ஐந்து வந்து ஏனம்பி ஆறு ஆறு வந்து ஆறு வந்து ஆறு வந்து ஆறு எஸ் பி ஐ ಇರೈ ಮೂರು ಮುನ್ನೂರು ಮುನ್ನೂರ ಇರುವ ನಲವೈ ನಾನೂರು ನಾನೂ ಇರಬೈದು ನಾನೂ ಡಿ ಬಿ ಫೋರ್ ಯಾರು ನಾನೂ ಐವತ್ತು ಇರೋದ್ರೂಟೈ ನೂಟೈ ಎ नरोडा नम्बर 440 नरोडा 534 550 580 500 580 इनोडा 440 इनोडा 440 इनोडा 2030 इनोडा 330 इनोडा 330 इनोडा 330 250 इनोडा 330 230 मोनोटी 440 440 मोनोटी 440 முந்நூறு பதி இருபது முன்னூற்றி இருபது முந்நூற்றி இருபது ஐநூறு முன்னூற்றி அறுபது ரூபாய் நானூறு நானூறு பதினாறு முப்பது நாலு நானூற்றி நானூற்றி அறுபது ரொம்ப ஐந்து பதினாறு முப்பது நான்கு ஐந்து ஐந்து வந்து ஐநூறு நாள் ஐநூறு ஐநூறு सेवेंटी फोर थर्टी फाइव एटी